Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம பூலோகத்துல இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நாம வைகுண்ட பதவி அடைஞ்சாச்சுன்னா நம்ம கூட வரப்போறது என்ன? நிலையற்ற சொத்தா, நிலை இல்லாத சொத்தா, என்ன வரும் நம்ம கூட? ஒரு யானை பாகனுக்கு ஒரு ஆசை, 100 யானை நம்ம கிட்ட, ஒரு 100 ஏக்கர் நிலம், ஒரு பெரிய பங்களா அதுக்கு நடுப்புற, இதெல்லாம் இருந்தா நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவனுக்கு. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, சதா இறைவனை பூஜை பண்ணிகிட்டே இருக்கான், ஹோமம் பண்றான், தியானம் பண்றான், பூஜை பண்றான், இதே பண்ணிட்டு இருக்கான். இவனோட பூஜையில அத மனம் இறங்கி பகவான் அவனுக்கு காட்சி தரார். உனக்கு என்னமோ ஒரு 100 யானை வேணும். அவன் ஏற்கனவே யானை பாகன்னு சொல்லிட்டேன். யானையை பத்தின எல்லா நுணுக்கமான விஷயங்களும் அவனுக்கு தெரியும். 100 யானை வேணும்னு கேட்டிருக்க அப்படின்னு சொல்லி அப்படி காட்டுறார். 100 யானை நிற்கிற அந்த பட்டாளத்தை காட்டுறார். ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு போறான், ஹாப்பி ஆயிடுறான். இது உனக்கு வேணுமா, இவ்வளவும் வேணுமா அப்படின்னு கேட்கிறார் அவர். ஆமா ஆமா. சரி, அடுத்தது நீ என்ன கேட்ட? 100 ஏக்கர்ல வீடு, 100 ஏக்கர் நிலம், அதுக்கு நடுப்புற வீடு. 100 ஏக்கர் நிலத்தை காட்டி ஒரு மாளிகைய காட்டுறார். போருமா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல, அந்த மாளிகை முழுக்க நவரத்னம், வைரம், வைடூரியம் எல்லா தாலையும் டெக்கரேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறான். சரி, இந்தா வச்சுக்கோ. அப்புறம் அந்த வயல்ல விளையிறது அதுக்கெல்லாம் தானியங்களுக்கெல்லாம் எங்க போவ, என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கிறார். அதுவும் கொடுத்தா சௌகரியம்தான் அப்படின்னுங்கிறான். எல்லாத்தையும் தந்தாரு அவனுக்கு, யானை பாகனுக்கு. அவனுக்கு அப்பமான திருப்தி வரணும் இல்லையா? சரி, நம்ம கேட்டதெல்லாம் பகவான் கொடுத்துட்டார் அப்படின்னு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும் போதே பகவான் கேட்கிறாரு அவன்கிட்ட, நீ என்கிட்ட கேட்டதெல்லாம் நான் உனக்கு கொடுத்துட்டேன், நான் இப்போ உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கிறேன், செய்வியா அப்படின்னு கேட்கிறார். ஓ, தாராளமா, நிச்சயமா. இப்போ என்கிட்ட பொண்ணு, பொருள், இடம் எல்லாம் இருக்கு, செல்வந்தனா இருக்கேன் நான் இப்போ. நீ என்ன உதவி கேட்டாலும் என்னால செய்ய முடியும். அதனால நீ என்ன உதவி வேணாலும் கேளு, நான் செய்யறேன் அப்படிங்கிறான் கடவுள்கிட்ட. பகவானோ சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். நீ இறந்து போன உடனே நீ வச்சுட்டு இருக்கியே ஒரு யானை, உன்னோட சொந்த யானை, நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு யானை வச்சுட்டு இருந்தியே, அந்த யானை வாலுலேருந்து ஒரே ஒரு முடி புடிங்கிண்டு வா மேல வரும்போது அப்படிங்கிறார். ஏன் நீ அத்தனை நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும், நான் போற வரைக்கும்? இப்பவே அத உங்களுக்கு கட் பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிறான். இல்ல, உனக்கான பரீட்சையே அதுதான். நீ போகும்போது மேலுலகம் வரும்போது தான் நீ எனக்கு அதை கொடுக்கணும். நான் எப்படி கொடுக்கறது? மேலுலகம் வந்தாதான் ஒண்ணுமே எடுத்துன்னு போக முடியாதே அப்படின்னு இவன் திரும்ப கேட்கறான். மேல் உலகத்துக்கு வரும்போதுதான் எல்லாத்தையும் அலம்பி தொடச்சு ஒண்ணும் இல்லாத தானே போவ, எப்படி பிறந்தியோ அப்படி அப்படின்னு இவங்க பகவான்கிட்ட கேட்கறான், கடவுள்கிட்ட. பகவான் இப்ப தெரியறதா, இப்ப தெரியறதா, இதெல்லாம் கேட்டிய, ஏன் உனக்கு இவ்வளவு பேராசை? 100 ஏக்கர் வேணுங்கிற, அதுல ஒரு பெரிய மாளிகை வேணுங்கிற, அது நிறைய டெக்கரேட் பண்ணிருக்கணுங்கிற, 100 யானை வேணும்னு கேக்குற, ரொம்ப பேராசை இல்ல உனக்கு அப்படின்னு அவர் கேட்கவும் இவனுக்கு சட்டார்னு மண்டையில உரைக்கிறது. அப்பதான் எல்லாம் இந்த பூ உலகுல இருக்கும் போதுதான் உனக்கு எல்லாம் தேவை. வைகுண்ட பதவி அடையும் போது உனக்கு இதெல்லாம் தேவையா? நீ எடுத்துட்டு போக முடியுமா? நான் கேட்கறது ஒரே ஒரு முடி, யானை முடி, அதை எடுத்துட்டு போக முடியுமா உன்னால? முடியாது இல்லையா? அதனால இப்போதைக்கு இப்போதே எனக்கு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் 60-70 தான் நான் காசி போவேன். அம்மா அப்பா இருக்கும் போதெல்லாம் நான் போக மாட்டேன். சின்ன வயசுல எல்லாம் வேற மாதிரி ஜாலியா இருப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் பக்தி மார்க்கத்துக்கு வருவேன். எப்பப்ப டைம் கிடைக்கிறதோ அப்பப்ப அதெல்லாம் முடிச்சிடுங்க. பகவான் நாமாவும் அதே தான், எப்ப சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி அதையும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கணும். வயசானா மறதி வரும், முடியாத வரும், ஆத்தாம வரும், வியாதி வரும், இன்னும் என்னென்ன வருமோ நமக்கு தெரியாது. ராமான்னு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருப்ப, ராமா ரெண்டே எழுத்து சொல்ல முடியுமா என்னன்னு தெரியாது.
அதனால எப்ப டைம் கிடைக்கிறதோ அப்பப்பெல்லாம் சொல்லி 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 உன்னோட புண்ணிய அக்கௌண்ட்டை வசதிக்கா, அந்த புண்ணியம் மட்டும்தான் உன் கூட வருங்கிறார். அதனால அந்த யானை பாகன் என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா, அன்னிலேருந்து தானம் தர்மம் என்னெல்லாம் பண்ணி நம்ம புண்ணிய அக்கௌண்ட்டை சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் செய்யற பாடம், அவன் செஞ்ச இதுதான் நமக்கு இப்போ கதை. இந்த மாதிரி இவனுக்கு எப்போ எந்த வயசுல ஞானம் வந்ததுன்னு தெரியாது. மேபி சின்ன வயசா இருக்கலாம், 40 45 50 60 கூட இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் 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 ஒரு 100 ரூபா நம்ம கையில இருந்ததுன்னா ஒரு 10 ரூபா தர்மம், 100ல ஒரு பங்கு. அந்த ஒரு பங்கு ஒரு பங்கு ஒரு பங்கு சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு 4 பேருக்கு அன்னதானம் ஏதான ஒரு கிழமை உங்களுக்கே சூஸ் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு கொடுக்கறது, ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு கொடுக்கறது, ஏதோ ஒரு ஷூவோ ஒரு பேக்கோ ஒரு வாட்டர் பாட்டிலோ ஏதோ ஒரு சம்திங் ஸ்கூல் பேக்கோ, அந்த மாதிரி ஏதோ புண்ணிய கஷேத்திரம் போறேங்கிறாளா முடியாதவாளா அவளுக்காக ஏதோ ஒரு டிக்கெட், இல்லை அங்கே தங்கிக்கிறதுக்காக இந்தாங்க ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கோங்க, 2000 ரூபாய், நிறையா செய்யணும் எல்லா விதத்துலையும். யாருக்கு என்ன முடியுமோ இதெல்லாம் யதாசக்தி தான், எக்ஸாம்பிள் தான். 10 ரூபாய் உண்மையா ஆத்மாத்மா மனசோட உதவி செய்யணும்னு செய்யுங்களேன், நீங்க வேற லெவல் தான். இது வேற லெவல் இல்லை, அந்த புண்ணியம் உன் கூட வரும், அதுதான் உன்னை தீர்மானிக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.